Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். Proverbs twenty five verse twenty eight. தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போலிருக்கிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, உங்கள் ஆவியை அடக்க கர்த்தர் பலன் தரும்போது உங்கள் பட்டினங்கள் அது பலப்படும். உங்கள் ஆவியை அடக்க கர்த்தர் உங்களுக்கு பலன் தரும் பொழுது உங்கள் பட்டணங்கள் பலப்படும். பாருங்கள், நமக்குள்ளே கர்த்தர் ஒரு ஆவியை வைத்திருக்கிறார். அந்த ஆவிதான் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு செல்லும். இந்த ஆவியை கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் அதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இந்த ஆவி தொய்யும் போது, சோர்வுறும் பொழுது, இந்த ஆவியில் பலன் குறையும் பொழுது நமக்கு எப்படிப்பட்ட திட்டங்கள் இருந்தாலும் அது குறைந்து போய்விடும். ஆகவேதான் அந்த ஆவி எப்பொழுதும் அது பலப்பட வேண்டும். எரிகோ ஜனங்களை குறித்து ராகாப் என்னும் வேசி வேவுகாரர்களிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னாள். அவள் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அந்த எரிகோ பட்டணம் வெளிப்புறத்தில் மதில்கள் பிரம்மாண்டமாக நிற்கின்றன. அந்த மதில்களை யாராலும் தகர்க்க முடியாது. அவ்வளவு பிரம்மாண்டமான மதில்கள். ஒரு சரித்திர ஆசிரியர் சொல்லுகிறார், அந்த மதில்களின் மீது வரிசையாக ஒரு இருநூறு கார்களை நாம் நிறுத்த முடியும். அந்த அளவுக்கு அது அகலமுடையது, அந்த அளவுக்கு அது உயரமுடையது, அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மதில். ஆனால் அவள் சொல்லுகிறாள், உள்ளே இருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எப்படி மாறினார்கள்? அவர்களை குறித்து அவள் சொல்லுகிறாள், எரிகோ ஜனங்கள் இருதயம் கரைந்து போனவர்களாய் காணப்படுகிறார்கள். எரிகோ மதில் விழுந்ததற்கான அநேக காரணங்களுள் ஒரு காரணம் என்னவென்றால், உள்ளே இருக்கிற ஜனங்களுடைய ஆவி பயந்து தொய்ந்து பலவீனப்பட்ட போது வெளியிலே என்ன பிரம்மாண்டமான மதில் இருந்தாலும் அது இடிக்கப்பட்டு தான் போகும். அதே போலதான் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நமக்குள்ளே இருக்கிறதான ஆவி அது பலப்பட வேண்டும். அது பலப்படும் பொழுது வெளியில இருக்கிறதான மதில், உள்ளே இருக்கிறதான பட்டணம், அது உங்க ஃபினான்ஸாக இருக்கலாம், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், உங்களுடைய வேலையாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற திட்டங்களாக இருக்கலாம். இவங்க எல்லாம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவி அது பலனாக இருக்கணும். அந்த ஆவி இடிக்கப்படக்கூடாது. ஆவியை அதனால தான் எப்போதும் கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள நீங்கள் பழகணும். உங்கள் இருதயம் கரையக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உங்கள் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கணும். சிலரோட இருதயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி கிடைச்ச உடனே அப்படியே உட்காந்துருவாங்க. ஒரு துர்ச்செய்தியை அவங்க ரிசீவ் பண்ணாங்கன்னா இது இப்படி தான் நடக்க போகுதுன்ற முடிவுக்கு வந்து அப்படியே ஸ்டக்காகி உக்காந்துருவாங்க. இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். துர்ச்செய்தியை கேட்பதினால் அவன் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். உங்கள் இருதயம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க, உங்கள் இருதயம் சிங்கத்துக்கொத்த இருதயத்தை போல நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் பொழுது அதுதான் உங்கள் ஆவி நல்ல கட்டுப்பாட்டுக்குள் அது காணப்படுது. அப்படி இருக்கும்போது உங்கள் திட்டங்கள், உங்கள் யோசனைகள், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலை, தொழில், குடும்பம், ஏன் ஊழியமும் கூட அது கட்டப்பட்டு கட்டப்பட்டு அது உயர்ந்து கொண்டே வரும். ஆகவே உங்கள் ஆவியிலே பலனடையுங்கள், திடனடையுங்கள். எந்த துர்ச்செய்திக்கும் எந்த அவிசுவாச சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் உங்கள் இருதயத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக கர்த்தருக்குள்ளே வைக்கும் பொழுது கர்த்தருடைய பலன் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை தான் தாவீது செய்தான். சிக்லாகிலே அவனுக்கு கிடைத்த செய்தி எல்லாம் போய்விட்டது, எல்லாம் அழிந்து விட்டது. கூட இருந்த அறுநூறு பேருடைய ஆவியும் கலக்கப்பட்டு அவர்கள் திகிலடைந்து அவர்கள் செய்வது என்னவென்றே அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் தாவீதோ தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் பிரயாசப்பட்டு அந்த ஏபோத்தை எடுத்து அவன் விசாரிக்கும் போது அவனுக்கான தெளிவான திட்டமான காரியம் உரைக்கப்பட்டது. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு அந்த பலனை தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய கரத்திலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஆவி தொய்ந்து போகும்போது, எங்கள் ஆவி சோர்ந்து போகும் பொழுது, எவ்வளவு பெரிய மதிலோ எவ்வளவு பெரிய பட்டணமாக இருந்தாலும் அது பாழாகும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்த சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். யாராகிலும் ஆவியிலே திடனற்று, ஆவியிலே பலவீனப்பட்டு, இருதயம் கரைந்து போய், ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல், ஒரு பதற்றத்தோடு, ஒரு அச்சத்தோடு இந்த மன்னாவை பார்ப்பார்களானால் கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை உயிர்ப்பிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் அவருடைய இருதயத்தை திடப்படுத்தி அவர்களை தேற்றி அந்த பயத்தின் எண்ணத்தை எடுத்து போட்டு அவர்களுக்குள்ளே ஒரு திடப்படுத்துதலின் ஆவியை கர்த்தர் தருவீராக.
எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இந்த பலனை உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே பெற்றுக்கொண்டு தங்கள் மதில்களை, சுற்றி இருக்கிற மதில்களை பாதுகாத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் இதை செய்கிறபடியால் நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கனமகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.